தாயத்திலிருந்து புனர்வாழ்வளிக்கப்பட்ட கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான், புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட நபர்களின் ஒன்றியத்தின் தலைவர் ஆகிய நான் இன்று 2025-11-27 இன்றைய புனித நாளிலே எமது மாவீரர் செல்வங்களின் நினைவு கூறும் நாளிலே எங்களுக்கு எமது உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் மக்கள் அனைவருக்குமான ஒரு செய்தியை தாயத்திலிருந்து புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் நாயகமாய கந்தசாமி இன்பராசா ஆகிய எம்மூடாக இதை இந்த நேரலையை நாங்கள் இந்த நினைவேந்தல் நேரலையை மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். அதாவது 2025 நவம்பர் மாதம் 27ஆம் தேதி எங்களுடைய தேசத்தின் புதல்வி செல்வி துவாரகா சகோதரி துவாரகா அவர்களின் நேரடி ஒளிபரப்பு எங்களுடைய மக்களுக்கான ஒளிபரப்பு நான் இன்றைய தினம் சரியாக 6:04 ஒளிபரப்பப்பட இருக்கின்றது. எனவே இது லைவ் ஊடாக ஒளிபரப்பப்பட இருக்கின்றது. அன்பார்ந்த மக்கள், உலகெங்கும் வாழ்கின்ற மக்கள் இதை செவிசாய்த்து எங்களுடைய தேசிய தலைவர் எவ்வாறு செயல்பட்டாரோ, எவ்வாறு என்ன நோக்கத்தோட எங்களுடைய மக்களுக்காக ஆயுதம் தூக்கி போராட வழிகிட்டாரோ, இன்றைக்கு ஜனநாயக ரீதியில எங்களுடைய தேசிய தலைவரின் புதல்வி செல்வி துவாரகா அவர்கள் இன்றைக்கு ஜனநாயக ரீதியில எங்களோட மக்களுக்காக ஒரு அரசியல் பணியை முன்னெடுத்திருக்கின்றார். அந்த அரசியல் பணியானது உலகெங்கும் புலம்பெயர்ந்த தேசத்துல சகல அமைப்புகளையும் ஒன்றிணைச்சு எங்களோட மக்கள் ஆரம்ப கட்டத்துல சில சில ஒரு விடயங்களை சந்தேகத்துக்குரிய விடயங்களாக இருந்தது. இன்றைக்கு உறுதிப்படுத்தப்பட்ட வண்ணம் எங்களுடைய சகோதரி எங்களுடைய தேசிய தலைவர் புள்ளியாகிய துவாரகா அவர்கள் இன்றைய தினம் 27/11/2025 இந்த ஒளிபரப்பு ஊடாக எங்களோட மக்கள் உறுதிப்படுத்தப்பட போது உலகெங்கும் வாழுகின்ற மக்களுக்கு ஒரு செய்தியை அன்னையிற தேசிய தலைவர் மகள் துவாரகா அவர்கள் இன்றைக்கு சொல்லுவான்றதையும் மாவீரர் செல்வங்களுக்காக அந்த மாவீரர் பணி எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை அரசியல் ரீதியான செயல்பாடு தாயத்தில் எங்களுடைய சகோதரி துவாரகாவின் வழிநடத்தல்ல உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஊடாக எங்களுக்கு தாயத்தில் சில இனி வரும் காலத்தில் மாவீர செல்வங்களில் பெற்றோர்களில் உறவினர்கள் பெற்றோர்கள் இனி போராளிகளுக்கான வாழ்வாதார திட்டங்கள் மட்டுமின்றி எங்களுடைய அரசியல் ரீதியான ஜனநாயக ரீதியான செயல்பாட்டை முன்னெடுத்து கொண்டு போகிறதுக்காக எங்களுக்கு ஒட்டுமொத்த மொத்த தமிழ் மக்களுக்கும் எங்களுடைய சகோதரி செல்வி துவாரகா அவர்கள் தலைமை வைக்கும் காலம் எங்களுக்கு உருவாகிவிட்டது. எங்களுக்கென்று சொல்லி எங்களோட மக்களுக்கு ஒரு தலைமை இல்லாத நிலைமையில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு வந்த நாங்கள் இன்றைக்கு தலைவர் புள்ள தலைமை தாங்க வந்திருக்கிறதுங்கள மிகப்பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த செய்தியை உலகெங்கும் வாழ்கின்ற மக்களுக்கு தாயத்திலிருந்து புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயம், புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட நபர்களின் ஒன்றியத்தின் தலைவராகிய கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இங்கே கட் பண்ணு.